வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் ரெண்டு கப்பிள்ஸ் ஜாதகம் பார்க்கலாம். Before marriage life, after marriage life. எல்லா விதமான திருமண பொருத்தமும் இருந்து பிஃபோர் மேரேஜ் லைஃப் திருமண பொருத்தம் இல்லை அப்படின்னு தவிர்க்கப்பட்டுடுச்சு. ஆஃப்டர் மேரிட் லைஃப், திருமணத்திற்கு பிறகு இந்த பெண் ஜாதகம் சிறப்பல்ல, இந்த பெண்ணுக்கு இரண்டாம் திருமண அமைப்பு, இந்த பெண்ணை திருமணம் செய்த கணவன் இறந்து விடுவார், கணவன் மனைவி இருவரையுமே பிரிச்சு வச்சுட்டாங்க. ரெண்டு கப்பிள்ஸ் ஜாதகங்களுடன் before marriage life, after marriage life,
ஆணோட ஜாதகத்தையும் பெண்ணோட ஜாதகத்தையும் மேட்ச் செய்த வகையில பிரிவினை தரக்கூடிய ஒரு அமைப்பு. சென்ற பதிவின் தொடர்ச்சி. சென்ற பதிவு பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை பார்க்கும்படி கேட்டுக்கிறேன். சென்ற வீடியோ பதிவோட லிங்க் இங்க கீழே டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு பாருங்க, நல்லா புரியும். ஓகே, தொடரலாம் நண்பர்களே.
பிஃபோர் மேரேஜ் லைஃப், பெண் ஜாதகத்துல ஏழுல சனி இருக்கு, ஆண் ஜாதகத்துல ஏழுல சனி இல்லை. ஆண் ஜாதகத்துல ஆறுல சனி இருக்கு, கூடவே சந்திரன் இருக்கு. பெண் ஜாதகத்துல ஏழுல சனி, ஆண் ஜாதகத்துல ஏழுல சனி இல்லை. ஆண் ஜாதகத்துல ஆறாம் பாவத்துல ஆறாம் வீட்டுல சனி இருக்கு, கூடவே சந்திரன் இருக்கு. ஆனால் ஆண் ஜாதகத்தில் ஏழில் சனி இல்லை. இந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய கணவன் இறந்து விடுவார். இந்த பெண்ணுக்கு இரண்டாவது தாலி அமைப்பு, இரண்டாவது திருமண அமைப்பு. இந்த ரெண்டு ஜாதகங்களையும் பொருத்தக்கூடாது, திருமண பொருத்தம் இல்லை அப்படின்னு தவிர்க்கப்பட்டு விட்டது. ஆனா ஒரு உண்மை, ரெண்டு கப்புள்ஸுக்கும் தசவித பொருத்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நட்சத்திர பொருத்தம் இருக்கு. ஜாதக அமைப்பு நாகதோஷம், செவ்வாய் தோஷம், இந்த களத்திர தோஷம், இந்த வகையிலெல்லாம் பொருந்தக்கூடிய அமைப்பு, மற்ற குரு ஸ்டேட்டஸ், இது எல்லாம் ஜாதக அமைப்பும் சிறப்பா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல கேபி கான்செப்ட்ல ஏழாம் பாவ கொடுப்பினை, திருமண கொடுப்பினை, ஏழாம் பாவ கொடுப்பினை பாவ ரீதியாகவும், சுக்கிரன் செவ்வாய் களத்திர காரக கிரகங்கள் அவர்களோட கொடுப்பினை கேபி கான்செப்ட்ல திருமண பொருத்தம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. சூப்பரா வருது, நல்லா வாட்ச் செய்வோம். பிஃபோர் மேரேஜ் கப்பிள் ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் சனி ஆறுல இருக்கு. இந்த ஆறுல இருக்கக்கூடிய சனியோட கூடவே சந்திரனும் இருக்கு. அதாவது சனி சந்திரன் சேர்க்கை இருக்கு. இந்த சந்திரனை விட்டுடுவோம், ஆறுல சனி, அதை மட்டும் கன்சிடர் பண்ணுவோம். ஆஃப்டர் மேரிட் லைஃப் கப்பிள்ஸ் ஜாதகம் ரெண்டு சார்ட்டையும் பார்த்துட்டு இந்த ஆறுல சனி இருக்கக்கூடிய கான்செப்டை பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது பிஃபோர் மேரேஜ் லைஃப் ஆண் ஜாதகத்துல ஆறுல இருக்கக்கூடிய சனியை பார்ப்போம்.
ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் கப்புள் ஜாதகம் பார்த்துருவோம். ஆக ஏழுல பெண்ணுக்கு சனி இருக்கு, ஆணுக்கு ஏழுல சனி இல்லை அப்படின்னு திருமண பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி பிரித்து வைக்கப்பட்டது. அருமையான அமைப்பு இருந்தும் திருமணம் நிகழலை, ஜாதகங்களை பொருத்தலை. ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் பெண் ஜாதகத்துல ஏழுல சனி, ஆண் ஜாதகத்துல ஏழுல சனி இல்லை, ஆண் ஜாதகத்துல அஞ்சுல சனி இருக்கு, ஏழுல சனி இல்லை. திருமணத்துக்கு முன்ன நட்சத்திர பொருத்தம், நாகதோஷம் செவ்வாய் தோஷம் சொல்லப்படக்கூடிய ஜாதக அமைப்பு எல்லாம் பார்த்து திருமணம் செஞ்சுட்டாங்க. ஆஃப்டர் மேரிட் லைஃப் குழந்தை தாமதம், பெண்ணோட அத்தை ஒரு ஜோதிடருக்கு ரெண்டு ஜோதிடர் பார்த்துருக்காங்க. இந்த பெண்ணுக்கு ஏழுல சனி, ஒரு குழந்தைக்கெல்லாம் சோறு சொல்ல, இந்த பெண்ணுக்கு ஏழுல சனி, இரண்டாம் திருமண அமைப்பு, விதவை யோகம். ஏழுல சனி இருந்தா ஆண் ஜாதகத்துல ஏழுல சனி இருக்கணும். ஏன்னா ஏழு அப்படின்றது திருமண பாவம். திருமண பாவத்துல இயற்கை அசுப கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஆண் ஜாதகத்துல இல்ல, ஏழுல சனி முடிஞ்சு போச்சு. கணவன் மனைவிக்குள்ளார எந்த சண்டை சச்சரவும் இல்லை, எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை, ஜோதிட ரீதியாவே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நட்சத்திர பொருத்தம் இருக்கு, ஜாதக அமைப்பு இருக்கு, பெண்ணுக்கு இருக்கு ஆணுக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல கேபி கான்செப்ட்ல அகம்புறம் கான்செப்ட், பாவ ரீதியா ஏழாம் பாவ கொடுப்பினையும் காரக கிரகம், களத்திர காரக கிரகம் சுக்கிரன் செவ்வாய் கொடுப்பினை மேட்ச் செய்ததுல சிறப்பா இருக்கு. ஆனா முடிச்சு வச்சுட்டாங்க. பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் ரெண்டு பேருமே நம்ம தொடர்பு கொண்ட கிளைண்ட்ஸ் தான். நட்சத்திர பொருத்தம் இருக்கு, ஜாதக பொருத்தம் இருக்கு, கேபி கான்செப்ட் வரைக்கும் பொருத்தம் சூப்பராகவே இருக்கு. பிஃபோர் மேரேஜ் திருமண பொருத்தம் இல்லைன்னு முடிச்சிட்டாங்க. ஆஃப்டர் மேரேஜ் இரண்டாவது திருமண அமைப்பு இந்த பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சுட்டாங்க. இங்க ஏழுல சனி களத்திர தோஷம் அப்படின்றது ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும். எஸ்பெஷலி இந்த பிரச்சனையால பெரிதும் பாதிக்கப்படக்கூடியவர் ஆண் பெண் இருபாலருமே உண்டு. கன்சிடர் செய்யும் பொழுது பெண்களுக்கு அதிகப்படியான லாஸ். ஓகே, கான்செப்ட் வருவோம். திருமண பாவம் என்று அழைக்கப்படும் ஏழாம் பாவத்துல இயற்கை அசுப கிரகங்களான சூரியன், ராகு, கேது, சனி, செவ்வாய் போன்ற அசுப கிரகங்கள் இருக்கக்கூடாது என்ற விதி அடிப்படை ஜோதிடமான வேத ஜோதிடத்துல ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ புத்தகத்துல ஏழில் சூரியன் இருந்தால் தாரதோஷம், ராகு கேது இருந்தா நாகதோஷம், செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். திருமண பாவம் மட்டுமல்ல, ஏழு அல்லது எட்டுல இருந்தாலும் நாகதோஷம், ஏழு அல்லது எட்டுல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். Same concept.
ஏழு எட்டுல சனி இருந்தாலும் களத்திர தோஷம். எஸ்பெஷலி புத்தகத்துல திருமண பாவம் அப்படின்ற அந்த கான்செப்டை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இயற்கை அசுப கிரகங்கள் இருக்கிறத ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இதுல சூரியன் தாரதோஷம் ஒரு பெரிய பாதிப்பே இல்லை. இந்த நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயது வரை தான், அதுவும் ஒரு கான்செப்டே கிடையாது. அதாவது ஏழு எட்டுல சூரியன் இருக்கிறது, ஏழு எட்டுல ராகு கேது இருக்கிறது, ஏழு எட்டுல செவ்வாய் இருக்கிறது. கர்மாக்காரகன் விதிக்காரகன் சனி. பன்னெண்டு லக்னத்துக்கும் வித்தியாசம் இன்றி நீதி வழங்கும் நீதிமான். சனி ஏழுல இருக்கிறது, திருமண பாவத்துல இருக்கிறது, எந்த காலமானாலும் சரி ரெஸ்பான்ஸ் செய்யணும். இன்னைக்கு கேபி பாவ ரீதியா நிமிடம் வினாடி அப்படின்ற துல்லியமான ஜோதிட கணிப்பு காலகட்டத்திலையும் சனி பகவானால உண்டாகக்கூடிய களத்திர தோஷத்துக்கும் புணர்ப்பு தோஷத்துக்கும் என்னைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தே ஆகணும். நிமிடம் வினாடி அப்படின்னு திருத்தம் செய்யப்பட்ட பாவ தொடர்புகள் ரீதியா திருத்தம் செய்யப்பட்ட கேபி ஜோதிட முறையில, கேபி அட்வான்ஸ் முறையில ஏழாம் பாவம் மற்றும் காரக கிரகம் சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ, ஆண்களுக்கு சுக்கிரன் பெண்களுக்கு செவ்வாய், தான் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் பாவ தொடர்புகள்ல அகவாழ்க்கை பாவங்களான பர்சனல் லைஃப் கான்செப்டை குறிக்கக்கூடிய பாவங்களான ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு போன்ற பாவங்களை தொடர்பு கொள்ளாமல் ஜாதகரை குறிக்கக்கூடிய, ஜாதகரை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை சொல்லக்கூடிய லக்ன பாவத்துக்கும் திருமண பாவமான ஏழாம் பாவத்துக்கும் ஆகாத பாவங்களான ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு போன்ற பாவங்களை தொடர்பு கொண்டு விட்டால் ஏழாம் பாவமும் ஆண்களுக்கு சுக்கிரன் பெண்களுக்கு செவ்வாய் தான் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் பாவ ரீதியா தொடர்பு கொண்டால் கேட்கவே வேண்டாம், விதிக்காரகன் சனியின் விளையாட்டை. சோ திருமண பாவமான ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்துல அசுப கிரகம் இருக்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. செவ்வாய் தோஷம் ஏழு எட்டுல இல்லைனாலும் சரி, செவ்வாய் தோஷம் ஏழு எட்டுல இருக்கணும்னு அவசியம் இல்லை. லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான். லக்னம் அதாவது ஒன்னாம் வீட்டுல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான், ரெண்டாம் வீட்டுல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான், நாலாம் வீட்டுல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான், ஐந்தாம் வீட்டுல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான். ஏழு எட்டுல இருக்கணும்னு அவசியம் இல்லை. காரணம், செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு என்ற பார்வை உண்டு. அஞ்சுல இருந்தா நாலாம் பார்வையா எட்டாம் வீட்டை பார்ப்பார், நாலுல இருந்தா நாலாம் பார்வையா ஏழாம் வீட்டை பார்ப்பார், பன்னெண்டுல இருந்தா எட்டாம் பார்வையா பார்ப்பார், ஒண்ணுல இருந்தா ஏழாம் பார்வையா பார்ப்பார், ரெண்டுல இருந்தா எட்டாம் வீட்டை பார்ப்பார் ஏழாம் பார்வையா. செவ்வாய் தோஷம் சொல்றோம் இல்லையா, செவ்வாய் தோஷம் கன்சிடர் செய்யறோம் இல்லையா. சேம் சனி சனி ஏழு எட்டுல இருக்கணும்னு அவசியம் இல்லை. செவ்வாயை காட்டிலும் சனி டேஞ்சர் பர்சன். சனி கர்மாக்காரகன், விதிக்காரகன். பேசிக்கலா அடிப்படை ஜோதிடத்துல குருவை காட்டிலும் சனி பாசிட்டிவான கிரகம் சொல்லியிருக்கேன். குரு சனி ரெண்டு பாசிட்டிவ் கிரகங்கள், ராகுக்கு எதிர் ரெண்டு நெகட்டிவ் கிரகங்கள் அடிப்படை ஜோதிடம். ஆனால் கர்மாக்காரகன், விதிக்காரகன் ஒரு சில விஷயத்துல ஸ்ட்ராங்கா போடுவார். சனிக்கு மூணு ஏழு பத்து என்ற பார்வை உண்டு. சனி தான் அமர்ந்த ராசியிலிருந்து, தான் அமர்ந்த கட்டத்திலிருந்து, இந்த பன்னெண்டு கட்டத்துல சனி எங்க இருக்காரோ இந்த பன்னெண்டு பாவத்துல தான் அமர்ந்த ராசியிலிருந்து வரும் மூணாவது ராசியையும் ஏழாவது ராசியும் பத்தாவது ராசியையும் சனி பார்வையிடுவார். ஏழு எட்டுல சனி இருக்கணும்னு அவசியம் இல்லை. சனி ஐந்தில் இருந்தால் மூணாம் பார்வையாக ஏழாம் பாவத்தை பார்வையிடுவார். சனி ஒன்னில் இருந்தால் ஏழாம் பார்வையாக ஏழாம் பாவத்தை பார்வையிடுவார். சனி ரெண்டில் இருந்தால் ஏழாம் பார்வையாக எட்டாம் பாவத்தை பார்வையிடுவார். சனி பத்தில் இருந்தால் பத்தாம் பார்வையாக ஏழாம் பாவத்தை பார்வையிடுவார். சனி பதினொன்னில் இருந்தால் பத்தாம் பார்வையாக எட்டாம் பாவத்தை பார்வையிடுவார். ஏழு எட்டுல சனி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏழுல திருமண பாவத்துல சனி இருக்கணும், அசுபர் கிரகங்கள்.
சனி ஆறாம் பாவத்துல இருந்தால் மூணாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்வையிடுவார்.
சோ மேற் சொன்ன பாவங்கள்ல சனி இருந்தாலும் சனி ஏழு எட்டை பார்வையிடுவார். அது களத்திர தோஷம் தான். ஏழு எட்டில் சனி இருப்பது அல்லது ஏழு எட்டை சனி பார்வையிடுவது களத்திர தோஷம். That's all, முடிச்சுக்கோங்க. அப்படி எந்த கான்செப்டுமே இல்லை. சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று இந்த பன்னெண்டு கட்டத்துல எந்த கட்டத்துல இருந்தாலும் அது ஒன் ஆஃப் the களத்திர தோஷம் தான். இன்னொரு டைப் அக்செப்ட் செய்யலாம், ஜாதகம் பொருத்தலாம். ஆக சனி ஏழு எட்டுல இருந்தாலும் களத்திர தோஷம் தான். அல்லது சனி ஏழு எட்டுல இல்லாம பத்தில் இருந்தாலோ பதினொன்னில் இருந்தாலோ அல்லது ஒன்னு ரெண்டுல இருந்தாலோ அல்லது ஐந்து ஆறில் இருந்தாலோ, ஆறாம் பாவத்துல இருந்தா மூணாம் பார்வையா எட்டாம் பாவத்தை பார்வையிடுவார். ஆறு ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு மூணு. ஸோ பத்து பதினொன்னு ஒன்னு ரெண்டு அஞ்சு ஆறு இந்த பாவங்கள்ல சனி இருந்தாலும் அது ஒன் ஆஃப் the களத்திர தோஷமே. சனி தனது மூணு ஏழு பத்தாம் பார்வையாக திருமண பாவத்தையும் எட்டாம் பாவமான ஆயுள் பாவத்தையும் பார்வையிடுவார். பெண்களுக்கு இந்த எட்டாம் பாவம் கூடுதலான ஒரு பொறுப்பு. பெண்களுக்கு அது மாங்கல்ய ஸ்தானத்தை குறிக்கும். பிஃபோர் மேரேஜ் கப்புள்ஸ், பெண் ஜாதகத்துல ஏழுல சனி, ஆண் ஜாதகத்துல ஆறுல சனி.
கூடவே சந்திரன் இருக்காரு, ஒன் ஆஃப் the புணர்ப்பு தோஷம், அது அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஆறுல சனி ஆண் ஜாதகத்துல அழகா மேட்ச் பண்ணலாம். பட் ஏழாம் பாவமான களத்திர பாவம், இதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி திருமண பொருத்தம் தவிர்க்கப்பட்டு விட்டது. ஆஃப்டர் மேரிட் லைஃப் பெண் ஜாதகத்துல ஏழுல சனி, ஆண் ஜாதகத்துல ஐந்தில் சனி. தனது மூணாம் பார்வையை ஏழாம் வீட்டை பார்க்கிறார் சனி. இத்தனைக்கும் அந்த பெண்ணை காட்டிலும் இவருக்கு தான் ஸ்ட்ராங். அஞ்சில் சனி இருந்தால் நிறைய பேசலாம். ஏழாம் பாவத்தை பார்வையிடுவார், பதினொன்னாம் பாவத்தை பார்வையிடுவார், ரெண்டாம் பாவத்தை பார்வையிடுவார். தனது மூணு ஏழு பத்தாம் பார்வையாக. ஏழு திருமணம், பதினொன்னு களத்திர மகிழ்ச்சி, எதிர்பாளர் மூலம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, ரெண்டு அப்படின்றது குடும்பம். இதன் பலன் எங்கேயோ இருக்கு. எஸ்பெஷலி வேதிக்ல பேசும் பொழுது சனி ஐந்தில் தரும் பலன்கள் அப்படின்னா விஷயம் எங்கேயோ இருக்கு. திருமண பாவத்துல அசுப கிரகங்கள் இருந்தால் மட்டுமே, ஏழாம் பாவத்துல இருந்தால் மட்டுமே, சூரியன், ராகு, கேது, செவ்வாய், சனி இருந்தால் மட்டுமே அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ண வேணாம். பொருத்தங்களை மிஸ் பண்ண வேணாம், கப்புள்ஸை பிரிக்க வேணாம். இந்த பதிவு ஆஃப்டர் மேரிட் லைஃப் பெண்ணின் வேண்டுகோளுக்கு இணங்க வெளியிடப்படும் பதிவு. பெயர், முகவரி, லக்னம், ராசி, நட்சத்திரம், மற்ற கிரக அமைப்புகள் எதுவுமின்றி வெளியிடப்படும் பதிவு. அவங்க பயன்படுத்திக்கலாம். ஓகே, சனி ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒருவருக்கு மட்டும், அதாவது ஒருவர் ஜாதகத்துல மட்டும் மேற் சொன்ன அமைப்புல இருக்கு, அது ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ. இன்னொருவருக்கு எந்த விதத்திலுமே இல்லை, அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ. ஒருவருக்கு மேற் சொன்ன வகையில இருந்து இன்னொருவருக்கு சுத்தமா இல்லை. ஏழு எட்டு பாவங்கள்ல சனி இல்லை, சனி பத்து பதினொன்னாம் பாவங்கள்ல இல்லை, சனி ஒன்னு ரெண்டுல இல்லை, சனி அஞ்சு ஆறுல இல்லை. ஆனால் விதிக்காரகன் சனியினால் ஏற்படும் இன்னொரு அமைப்பு இருக்கு. பிஃபோர் மேரேஜ் கப்பிள்ஸ் ரெண்டு ஜாதகத்துல ஆண் ஜாதகத்துல சனி சந்திரன் சேர்க்க இந்த கான்செப்ட் பதிவின் பிற்பகுதியில சொல்றேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்கேன். பதிவின் ஸ்டார்டிங்ல ஒரு ஜாதகத்துல களத்திர தோஷம் எந்த வகையிலையும் இல்லை, ஆண் ஜாதகத்துல இருக்கு, பெண் ஜாதகத்துல இல்லை, அல்லது பெண் ஜாதகத்துல இருக்கு, ஆண் ஜாதகத்துல இல்ல. இந்த சனி சந்திரன் சேர்க்க புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புணர்ப்பு தோஷம் நாலு வகை.
எப்படி ஜாதகத்துல ஃபைண்ட் அவுட் செய்வது? இந்த களத்திரம் புணர்ப்பு இதன் தொடர்பு பித்ருதோஷம் இருக்கும். நாடி வேதிக் முறையில எப்படி ஃபைண்ட் அவுட் செய்து ஃபிக்ஸ் செய்யறது? ஒன்பதுல ராகு இருந்தா பித்ருதோஷம், just ten percent, ninety percent பித்ருதோஷம் அப்படின்ற கான்செப்ட் நாடி வேதிக் கன்ஃபர்மேஷன் ஆகணும். ஸோ புணர்ப்பு தோஷ வகைகள் அடுத்த பதிவுல பார்க்கலாம் நண்பர்களே. ஒருவருக்கு களத்திர தோஷம் இருக்கு, இன்னொருவருக்கு களத்திர தோஷம் இல்லை. ஆனா புணர்ப்பு தோஷம் இருந்தா மேட்ச் செய்யலாம். ஒருவருக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கு, இன்னொருவருக்கு இல்லை. களத்திர தோஷம் இருந்தா மேட்ச் செய்யலாம். அடுத்த பதிவுல தொடரலாம். புணர்ப்பு தோஷம் மேற் சொன்ன இந்த கிரக அமைப்பு எனக்கு இருக்கு, என்னோட மனைவிக்கு இல்லை, அல்லது என் மனைவிக்கு இருக்கு எனக்கு இல்லை, ஆனா எங்க திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அறிவியல் ரீதியான உண்மை, ஒவ்வொரு நிமிடத்துக்கும் ஒவ்வொரு ஜனனமும் மாறுபடுது, ஒவ்வொரு ஜாதகமும் மாறுபடுது. மினிமம் முப்பது வினாடிகள் பாவ தொடர்புகள் வகையில நிமிடம் வினாடி என திருத்தம் செய்யப்பட்ட கேபி அட்வான்ஸ் வரை ஆராயும் பொழுது ரிசல்ட் முழுமை பெறும். இது அடிப்படை ஜோதிடம், வேத ஜோதிட பதிவு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த வீடியோ பதிவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.